Hello dudes, doctor Suresh Seetharaman. இந்த வீடியோவில் இந்த வருஷம் இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போவே நிறைய காலேஜஸில் அட்மிஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குறிப்பாக க்ரீமி லெவல் அப்படிங்கக்கூடிய இன்ஸ்டியூஷன்ஸில், டயர் 1 அப்படிங்கிற இன்ஸ்டியூஷன்ஸில் அட்மிஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. புக்கிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இதில் என்ன என்னுடைய சஜஷன் அப்படின்னு கேட்டால், இப்போ உங்கள் குழந்தைங்க உண்மையிலேயே ஒரு 185+ கட் ஆஃப் எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால், இந்த நம்பிக்கை எப்படி வரும் அப்படின்னா, உங்களுடைய 10th mark வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% அந்த மாதிரி 10th mark எடுத்திருந்தாலோ, அட்மோஸ்ட் ஒரு 85% 10th mark எடுத்திருந்தாலோ நீங்கள் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம், அவங்களால இந்த மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். இது நம்ம 8-9 வருஷமாக நம்ம அனுபவத்தில் நம்ம பார்க்குறோம். அதை வச்சு நம்ம வந்து இந்த நிறைய அனலிட்டிக்ஸ் பண்ணதுனால இதை வந்து நம்மளால கான்கிரீட்டாக சொல்ல முடியுது. ஸோ 185 கட் ஆஃப் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, அந்த 185 கட் ஆஃப்ல இருக்கிறவங்கலாம் நீங்கள் போய் ஒரு டொனேஷன் கொடுத்து நிறைய ஒரு கல்லூரியில் சேரணுமா அப்படின்னா, இப்போ என்னன்னா இப்போவே வந்தால் டொனேஷன் கம்மியாக இருக்கும், நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா காசு அதிகமாக வரும்ன்ற ஒரு காமனான ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. உண்மையிலே எல்லா கல்லூரிகளும் அதை அதிகமாகவும் பணமும் கடைசி நேரத்தில் போகும்போது வாங்குறாங்க. ஸோ இப்போவே ஒரு புக்கிங் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எல்லா பக்கமும் போய் பார்த்துட்டு புக்கிங் போடுறீங்க. யார் புக்கிங் போடலாம் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு கல்லூரியிலையும் ஒரு மினிமம் கட் ஆஃப் அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த மினிமம் கட் ஆஃப்குள்ள உங்க மார்க், உதாரணத்துக்கு ஒரு 150 அப்படின்னு மினிமம் கட் ஆஃப் வச்சிருந்தா என்னுடைய கட் ஆஃப் 150 தான் வரும் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் கல்லூரிக்கு போய் ஒரு புக்கிங் போடுறதுல தப்பு இல்லை. உங்கள் கட் ஆஃப் கண்டிப்பாக 190க்கு மேலே வரும்ன்ற நம்பிக்கையில் ஒரு அட்வான்ஸ் போட்டு வைப்போமே, நல்ல காலேஜ் மிஸ் ஆயிருமே நினைக்கிறது கரெக்டாக தப்பான்னு தெரியல. உங்ககிட்ட பணம் நிறைய இருந்துச்சுன்னா, ஸோ நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுல எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறவங்க, ஃபண்டு நிறைய இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் போய் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் போய் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து கண்டிப்பாக உங்கள் பணம் வந்து விரயமாகிறதுக்கான வாய்ப்புகள், தேவையில்லாத ஒரு விரயம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரீமி லெவல் இன்ஸ்டியூஷனில் இருக்கிறவங்க தான் பிளேஸ்மெண்ட்ஸில் போகிறாங்கிறது வந்து பெரும்பாலான ஒரு பாயிண்ட் இருந்தாலும் கூட, சாதாரணமான கல்லூரிகள் டயர் 2 கல்லூரிகள் இருந்தவங்களும் ஜெயிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பட் இது எங்கே முக்கியமான பாயிண்ட் நான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய ஒரு இன்புட், அவங்களுடைய அந்த செல்ஃப் லேர்னிங் ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடியது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் கட்டாயமாக ஒரு படிப்பாங்க. நல்ல குழந்தைங்க சும்மா சொல்லுவோம் நம்ம, நல்லா படிக்கிற குழந்தை எங்க இருந்தால் நல்லா படிக்காதா அப்படிங்கிற அந்த இதை நானும் இப்போ சொல்கிறேன். படிக்கிற குழந்தை எங்க இருந்தால் நல்லா படிக்கும். ஆனால் அந்த படிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ பணம் கொடுக்குறோம். ஸோ அதனால ஒரு காம்படிட்டிவான ஒரு காலேஜஸ்ன்னு எடுக்கும்போது, இப்போ ஹையர் லெவல் காலேஜஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான் குழந்தை கூட, அப்போ உங்கள் பையன் இருக்கான் இல்லை பொண்ணு இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட போட்டி போடுற அத்தனை பேருமே ஹைலி காம்படிட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா ஹையர் லெவல் கட் ஆஃப்ல உள்ள வருவாங்க. ஒரு 195 கட் ஆஃப்ல ஒரு கல்லூரியுடைய எல்லா சீட்டும் முடியுது அப்படின்னா உள்ள இருக்கிறவங்க அத்தனை பேருமே 195 கட் ஆஃப்ல இருக்கிறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த காம்படிட்டிவ்னஸ் அப்படிங்கிறது வருது, செல்ஃப் லேர்னிங் அப்படிங்கிறது வருது, செல்ஃபை நம்ம டிஃபென்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வருது, தானாகவே நீங்கள் பில்ட் ஆயிடுறீங்க. அதனால தான் ஒரு கல்லூரி வந்து சக்ஸஸ் ஆகுது. ஸோ அதுவே நீங்கள் டயர் 2க்கு போகும்போது என்ன நடக்கும்னா, காம்பினேஷன் ஆஃப் ரெண்டு கேண்டிடேட்ஸ், ஒன்று ஹையர் லெவலில் இருக்கிறவங்க வர்றதுக்கான சான்சஸ் அல்லது ஆவரேஜ் ஆர் அபோவ் ஆவரேஜ் வர்றதுக்கான சான்சஸ். இப்போ ரெண்டுமே மிங்கிள் ஆகும்போது இங்கே என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு கல்லூரியோட செட்டப்பே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். அங்கே போய் அதிகமாக ஒரு கல்லூரி வந்து கொடுக்க முடியாது. அப்போது நம்மளுடைய அந்த காம்பிடென்ட் லெவல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவே டயர் 3 கல்லூரிகள் அப்படின்னு பண்ணால் அகைன் மார்க் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க தான் உள்ளே வர்றதுனால average and below average candidates தான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு உள்ளே வர முடியும். அப்படி தான் வர்றாங்க, இப்படி தான் காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. அதனால் அந்த இடத்துல போடும்போது செல்ஃபாக லேர்ன் பண்ணணும்னு முடியாத ஸ்டூடெண்ட்ஸ், விடுறாமச்சி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மைண்ட் செட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஒத்து போகாமல் போயிடும். ஸோ இவங்களை எல்லாரையும் நீங்கள் ட்ரெயின் பண்ணணும், இவங்களெல்லாம் நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படின்னா இந்த டயர் 2 டயர் 3 லெவலில் இருக்கிறவங்கள டயர் 1ல கொண்டு வரும்போது செல்ஃப் லேர்னிங் கேப்பபிலிட்டி இல்லாமல் இருந்திருந்தா கட்டாயமாக அவங்களால ஜெயிக்கிறது உங்களுக்கு நிறைய போராட வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதை நம்ம கண் கூட பார்க்குறோம். ஸோ இந்த ஆட்டிடியூட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய இடம் நல்ல இடமா இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்கும்போது அங்கே கொடுக்குற பணம் ஒர்த்தா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கங்க. ஸோ தேவையில்லாமல் நீங்கள் போயிட்டு இப்போவே புக் பண்ணி 1 லட்ச ரூபா கொடு, 2 லட்ச ரூபா கொடுன்னு சொல்லி திருப்பி நீங்கள் வாங்கணும்னு நினைக்கும் போது அந்த பணமும் உங்களுக்கு போயிடும். ஸோ இது ஒரு சஜஷனாக நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால ஒரு சஜஷன் நம்ம சப்மிட் பண்ணுறோம். ஸோ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி உங்களுடைய பணத்தை கொண்டு போய் அதிகமாக கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதும் ஒரு சஜஷனாக வச்சுக்கோங்க. காலேஜை செலக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஸ்டூடெண்ட், ஐ மீன் உங்கள் கேண்டிடேட், உங்கள் குழந்தை என்ன மார்க் எடுப்பாங்கிறத முடிவு பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் வந்து ஒரு கல்லூரியை நோக்கி இப்போவே போய் புக் பண்ணணும்னா புக் பண்ணலாம். இல்லைனா நிறைய சான்சஸ் இருக்குது, நிறைய சீட்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது, நிறைய சீட்ஸ் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க, டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, நமக்கு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அது சம்மந்தப்பட்ட நல்ல கல்லூரிகள் எது, நல்ல கோர்ஸ் எது, ஒரு கல்லூரியில் எப்படி போகணும், அங்கே என்ன ஃபீஸ் எல்லாம் வாங்குறாங்க, உண்மையிலே எந்த கல்லூரிகள் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது, எந்த கல்லூரிக்கு போனால் நம்ம வந்து கண்டிப்பாக டியூன் ஆக முடியும், இது எல்லாமே நம்ம வந்து ஒரு 8-9 வருஷமாக கம்ப்ளீட் டேட்டா அனாலிசிஸ் வச்சுருக்கிறோம். அதை தாண்டி 25 இயர்ஸ் இந்த ஃபீல்ட்லேயே இருந்ததுனால தெளிவாக ஒரு பையன்கிட்ட பேசினாலே இவர் எந்த அளவுக்கு வந்து எடுத்துப்பாரு, அவர் ஃபியூச்சர் எப்படி நம்ம டிஃபைன் பண்ணுறாருங்கிற மாதிரி அவருடைய சைக்காலஜிக்கல் அனாலிசிஸ்லேருந்து, அவருடைய ஆட்டிடியூட்லேருந்து, அவருடைய தாட் ப்ராசஸ்லேருந்து நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது டிஸ்கஷன்ஸ் வேணும் அப்படின்னா டெஃபினட்டாக கால் பண்ணுங்க. தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். என் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 9500680004 அப்படிங்கிற நம்பர் கூப்பிடுங்க. தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். பை.